நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது மாற்றுவதற்கான இரண்டு முக்கியமான ஆதாரங்கள் வெளியாகி இருக்கிறது. ஏறத்தாழ நூறு வருடங்கள் பழமையானது. அதை தாண்டி போனீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு வருஷம் பழமையான ஆவணங்கள் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வெளியாக தொடங்கி இருக்கிறது. இந்த ஆவணங்களை தேடி எடுத்து இன்றைக்கு பொதுவெளியில் போட்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மதுரையிலிருந்து தவறான தீர்ப்பு வழங்கியதை மாற்றி எழுத வைத்தது, அதற்கு எதிராக போராடிய ஊர் மதுரை அப்படின்னுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் இன்றைக்கு மதுரையில் பதிவு செய்திருக்கிறார். அதுவும் இன்னொரு பக்கம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த வெளியாகி இருக்கக்கூடிய நூற்று இருபத்தி ஆறு வருட பழமையான ஆவணங்களில் என்ன குறிப்பிடப்படுகிறது, திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு பாஜகவினுடைய அஜெண்டா அல்லது ப்ரொபகண்டா அப்படிங்கிறது எப்படி நகரப்போகிறதுங்கிற ஒரு கேள்விக்கான பதிலை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஏறத்தாழ முப்பத்தொன்பது இடங்கள்ல தீபத்தூண் தீபத்தூண் அப்படிங்கிற வார்த்தையை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தனி நீதிபதி ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த தீபத்தூண் அப்படிங்கிறதுக்கு எப்படி அவர் முடிவுக்கு வந்தார் அப்படிங்கிறத நம்மளால தெள்ள தெளிவா விளக்குவதற்கு எந்த விதமான குறிப்புகளும் அந்த ஆவணத்துல இல்லை, அந்த தீர்ப்புலங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப இதற்கு மாற்று அது இல்லை, தீபத்தூண் இல்லை, அது அளவைக்கல் தான், சர்வேக்கல் தாங்கிறதுக்கு என்னங்க ஆதாரம் இருக்கு அப்படின்னு பலரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ரெண்டு முக்கியமான ஆவணங்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரிலீஸ் செய்யப்பட்ட அப்போது இருந்த பிரிட்டிஷ் காலகட்டத்தில் synopsis of the results of the operations of the great trigonometric survey of India, இந்தியாவினுடைய ட்ரிக்னோமெட்ரிக் சர்வே, அன்றைக்கு இருந்த அந்த அளவையியல் சர்வே அது சார்ந்த விஷயங்கள், அதனுடைய வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இருபத்தி ஒன்பது எக்ஸ் எக்ஸ் ஒன் எக்ஸ் அப்படிங்கிறது ரோமன் நியூமரல்ல இருக்கிறது. இருபத்தி ஒன்பதாவது செக்ஷனாக இருக்கிறது. The great arc section eight degree to eighteen degree அப்படிங்கிறதாக a series of the southern trigon, அன்றைக்கு இருந்த தென்னிந்தியா, இன்னைக்கு தான் நம்ம இந்தியாங்கிற பேர்ல சொல்றோம், அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சதர்ன் ட்ரைகன்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆவணம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த புக்கை டிஜிட்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க, கூகுளில் இன்னைக்கு அப்டேட் ஆகியிருக்கிறது, அப்லோட் செய்யப்பட்டு வைத்திருக்கிறார்கள். முழுமையாக நானூற்றி ஐந்து பக்க ஆவணம்ங்கிறது ச பொதுவெளியில் அப்படியே இருக்கிறது. இதனுடைய ஒரிஜினாலிட்டியை செக் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இப்போ இதில் வருவோம். இதை யார் கொண்டு வராங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் அதை எடுத்து தேடி கொண்டு வந்து ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். ஆங்கிரி பேர்ட் அப்படிங்கிற பெயரில் பூதம்ங்கிற நேமில் இயங்கக்கூடிய ஹேண்டில் ஆங்கிரி பேர்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் இவர் அட்வொகேட் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் அதே போல் டி ஸ்டாக் இன்சைட்ஸ் அப்படிங்கிற ஹேண்டிலுக்கும் தன்னுடைய கர்டசியை கொடுத்துட்டு அவர் இதை தேடி எடுத்து பொதுவெளிக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய பதிவுகளிலிருந்து அந்த புத்தகத்திலிருந்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருநூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பக்கம், அந்த நானூத்தஞ்சு பக்கத்தில் சிக்கந்தர் மலை number one H S hill station, இந்த பக்கம் சிக்கந்தர் மலை நம்பர் டூ செங்குந்தர் மலை மல்லி எஸ் அப்படிங்கிறதாக இருக்கிறது. ரெண்டுமே மதுரை மாவட்டத்தில் இருக்குது, மதுரான்னு போட்டிருக்கிறாங்க. ஐசோலேட்டட் ராக்கி ஹில் ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறு ஃபீட் இருக்கலாம். மதுரா டு சேவல்பட்டி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லார்ஜ் டேங்க்கில் Nellaiur, eight W of Madurai. அதே போல் அறுபத்தோரு மைல் நார்த் ஈஸ்ட் வந்து திருமங்கலத்திலிருந்து தாலுகா, மதுரையினுடைய இருக்க திருமங்கலம் தாலுகா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா fifty yards N N W of the mosque on the top of the hill eighteen seventy one, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றிலேயே அங்கே ம மலை இருக்குது, மலைக்கு மேலே மசூதி இருக்குது. அந்த மசூதியிலேருந்து ஐம்பது யார்டுகள், ஐம்பது கஜ தூரங்கள் ஏறதாழ யார்டுங்கிறது அந்த ஒரு அளவையில் வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு தூணு. அது லேட்டிடியூட் லாங்கிடியூட் ரெண்டும் கொடுத்துருக்குறாங்க. ஃபீட் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி, நம்பர் ஆஃப் ட்ரையாங்கல் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பதுலேருந்து அறநூறு. இது ஃபஸ்ட்டு. இரண்டாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஒன்பது அந்த காலகட்டத்திலேயே ஐம்பத்தி மூணு yard from S S E of Sikandar Malai number one hills அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அப்போ நீங்கள் ஏறத்தாழ ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஒம்போதுலேயே அங்கே வந்து சர்வே கல் நாங்கள் ட்ரிக்னாமெட்ரிக்கல் இதில் வைக்கப்பட்டிருக்கு என்பதை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பதுனுடைய ஆவணம் அதுக்கு எண்பது ஆண்டுகள் முன்னாடி நீ ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறத நீங்கள் இதாக வச்சிங்கன்னா, பேஸ் இயராக வச்சிங்கன்னா, அதற்கு பிறகு இருநூறு ஆண்டுகள் ப்ளஸ் இங்கே ஒரு பதினேழு, இரநூத்தி பதினேழு ஆண்டுகள் பழமையானதாக அவங்க பதிவு பண்ணுறாங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. The great arc meridional series section eight degree to eighteen டிகிரிங்கிற இந்த ஆவணத்தில் அன்றைக்கு இருந்த அரசினுடைய சர்வே துறை டிபார்ட்மெண்ட்டினுடைய ஆவணம் Surveyor General of India publish under the order of Major General C Strachan R E Surveyor General of India அவருடைய உத்தரவின்படி இது தொகுத்து முழுமையாக அன்றைக்கு இருந்த சூப்பரிண்டென்டாக யார் இருந்தாங்க அப்படிங்கிறவருடைய பெயர் சீனியர் ஜிசி கோர் கோரே அப்படிங்கிறவர் ஆர்இ, அதே போல் லியூட்டினன்ட் கர்னல் கலனல் இவங்களுடைய எல்லாருடைய பெயரும் அவங்களால் அன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய பிரிட்டிஷ் காலகட்டத்திய அரசாங்கத்தினுடைய ஆவணங்களாக இன்றைக்கு இது வெளியில் வந்திருக்கிறது. இந்த எல்லா வேல்யூஸ் ஆஃப் லாங்கிடியூட்னும் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் கரெக்ஷன் தேவைப்படுது. Probably two to thirty two point thirty degree வரைக்கும் அப்படிங்கிற ஆங்கிள்ஸை அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த ரெண்டு சர்வே கல்லும் நீங்கள் அவங்க குறிப்பிடக்கூடிய அந்த ரெண்டு ஆவணங்கள் நம்ம அதில் இருக்கிற ரெண்டு பேஜஸை பார்த்தோம். ரெண்டு சர்வே கற்கள் ஸ்டேஷன் கற்களாக இருக்கிறது அப்படிங்கிற லாட்டிடியூட் லாங்கிடியூடை அன்னைக்கு இருக்கிறத நம்ம அப்படியே பயன்படுத்த முடியாது. அதில் minus two degree to thirty point வரைக்கும் வைக்கணும் அப்படின்னா இது வந்து எவரெஸ்ட் டேட்டம் புள்ளிகளாக அன்றைக்கு இருக்கிறது. இதை இன்னைக்கு நம்ம டபிள்யூஎஸ்ஜி எயிட்டி ஃபோருக்கு மாற்றணும். ஏன்னா இன்னைக்கு அளவீடுகள் இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் மீட்டர் அப்படிங்கிற அளவீடு வைக்கிறோம்னா அதுக்கு முன்னாடி அது இன்ச்சஸாக இருந்திருக்கும், இல்லை அது ஃபீட்ஸாக இருந்திருக்கும், வெவ்வேறு விதமான அளவுகள். நமக்கு தமிழில் அது முழம் கெஜம் இந்த லெவலுக்கு இருந்து மருவி வந்து இன்னைக்கு ஒரு ஜென்ரலைஸ்டு ஸ்டேட்டப்புக்கு வந்திருக்கு. அன்றைக்கு எவரெஸ்ட் டேட்டம்க்கு இருந்தது நீங்கள் இன்னைக்கு டபிள்யூஎஸ்ஜியாக மாத்துறீங்க அப்படின்னா மாற்றம் செய்த பிறகு கிடைக்கக்கூடிய லாட்டிடியூட் லாங்கிடியூட் புள்ளி, அவர் பூதம் ஆங்கிரி பேர்டுங்கிற அந்த ஹேண்டில் அவரே அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு வரக்கூடியது நைன், அது வந்து நார்த்துக்கு எவ்வளோ ஈஸ்ட்டுக்கு எவ்வளோங்கிற லாட்டிடியூட் லாங்கிடியூட் புள்ளிகளோட அவர் போடுறாரு. அதை மாற்றினதை அப்படியே கூகுள் மேப்பில் போட்டால் இவங்க இப்போ ஜிஆர் சுவாமிநாதன் சொல்கிறாரு இல்லைங்களா தீபத்தூண் அப்படின்னு, அந்த தூண் தான் வருகிறது. எனவே அந்த இடத்த தான் இப்போ அது லாட்டிடியூட் லாங்கிடியூட்லாம் நீங்கள் மொழி மாற்றம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தெரிகிறது அப்படிங்கிறத அவர் அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட்னை போட்டே எடுத்து உங்களுக்கு அது கரெக்டாக சிக்கந்தர் மலையில் எந்த இடத்துல காட்டுது அப்படிங்கிறதையும் கூட கூகுள் மேப்பில் போட்டு அவர் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணியிருக்கிறார். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்போதில் வெளியிடப்பட்டது. பட் அவங்க பதிவுகளில் அதற்கும் ஏறத்தாழ எண்பது ஆண்டுகள் போகிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஒன்பது காலகட்டத்திலேயே அங்கே ட்ரிகனாமெட்ரிக்கல் சர்வே டீம் மூலமாக நிறுவப்பட்டது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு டாக்குமெண்டட் எவிடன்சஸின் படி இருநூத்தி பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அங்கு நிறுவப்பட்டது. இப்போ நீங்கள் எதனா பிரிட்டிஷ்காரங்க எதுக்கு அளவீடுனா அங்க அவங்க வந்து சர்வே செய்வதற்காக அங்கே அளவீடுக்காக நிறுவிய அளவை கல் தூண் இது. இப்போ இதில் தீபம் ஏற்றப்பட்டது எப்படி நீதியரசர் திரு தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முடிவுக்கு வந்தாருங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது ஆச்சுங்களா. இதுக்கு அடுத்தது அதற்கு பின்பாக அந்த பகுதியினுடைய மேப் அப்படிங்கிறது வந்திருக்கிறது. ஊடகவியலாளர் நிதன் சிற்றரசு அதை ஆவணப்படுத்தி இருக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல அட்லஸ் வெளியிடுறாங்க. அட்லஸ்னா நமக்கு தெரியும் மேப்பினுடைய இதுதான். Atlas of the Madras Presidency compiled under the superintendence of K N Narasimha Acharya அவர்கள், பிஏ அசிஸ்டன்ட் டைரக்டர். அதே போல் எல்ஜிபி ஃபிர்த் எஸ்க் அப்படிங்கிறவர் டைரக்டர், மெட்ராஸ் சர்வேவினுடைய டைரக்டராக இருக்கிறார்கள். அன்றைக்கு இருந்த மெட்ராஸ் ரெவின்யூ சர்வேவினுடைய மேப் இருக்கிறது. நம்மளுடைய இன்னைக்கு இந்தியா தான் இந்த ச மெட்ராஸ் ப்ராவின்ஸுங்கிறது உங்களுக்கு எது வரைக்கும் வரும், இந்த பக்கம் ஒடிஷா அந்த லெவலில் இது வரைக்கும் போகும். அந்த மேப்பை போட்டு மேப் வச்சுருக்கிறாங்கிறத பார்க்குறோம். Central Survey Office Madras revised and printed nineteen thirty two அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட அட்லஸ், திருத்தப்பட்ட அட்லஸாக அதனுடைய எவிடன்சஸ்ங்கிறது இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய மேப்பை நம்ம பார்க்குறோம். நிதன் சிற்றரசு அவர்களும் அது பதிவு பண்ணுறார். திருப்பரங்குன்றம் மலையின் மீதுள்ள கிரேட் ட்ரிகனாமெட்ரிக் சர்வேக்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியிடப்பட்டுள்ள அட்லஸ் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சி ஆவணத்தில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கற்கள் தான் தமிழ்நாட்டில் உள்ள அரிட்டாப்பட்டி, கீழக்குயில் காடு என தமிழ்நாட்டின் பல்வேறு குன்றுகளிலும் மலைகளிலும் உள்ளன. எனவே சங்கிகளின் போய் இங்கு ஈடுபடாது அப்படின்னு போறார். இப்போ அதனுடைய மேப்பை பார்க்குறோம். இது அந்த map one ninety six Thiruparankundram, இங்கே சிக்கந்தர் மலை ஜிடி ஸ்டேஷனுடைய அந்த சர்வே கல் அப்படிங்கிறதும் மேப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பக்கம் கீழே காசி தீர்த்தம், அங்கே வந்து கோவிலுக்கான அந்த குறியீடுகளும் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்க வேண்டியது அது ஜிடி ஸ்டேஷன் கல் என்பதே நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல எலாபரேட்டாக விரிவாக அட்லஸ்லேயே பதிவு செய்திருக்கிறார்கள் மதுரா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதே இது கிரேட் ட்ரிகனாமெட்ரிக் சர்வேகளினுடைய மேப்பாக இருக்கக்கூடியது, அதாவது கலர் மேப்பாக கொடுத்துருக்குறாங்க. கலர் மேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா G T S and height in feet above the sea level அப்படிங்கிறது ஏறத்தாழ ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி. இந்த ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி அப்படிங்கிறத அங்கே எது எயிட்டீன் நைன்டி நைனில் வெளியான அந்த ஆவணம் இருக்கு இல்லையா, அதுலேயும் இந்த தௌசண்ட் ஃபிஃப்டி டூ ஃபீட் அப்படிங்கிறது இருந்திருக்கும். நீங்கள் வேணால் அதை திரும்ப நம்ம அதை ஜூம் பண்ணி அதை இதை காட்டலாம். உங்களுக்கு ரஃபாக எஸ்டிமேட்டட் அடி பார்க்கும்போது ஃபீட் தௌசண்ட் ஃபிஃப்டி டூ அப்படின்ட்டு height of the station, height of the structure அப்படிங்கிறதுல ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதே போல் ஆயிரத்தி எழுபது அப்படிங்கிறதாக இருந்ததெல்லாம் இப்போ நம்ம உங்களுக்கு மறுபடியும் ஸ்க்ரீனில் காட்டுறோம். ஸோ இது ஓவராலாக பார்க்கும்போது இந்த இரண்டு ஆவணங்கள் அப்படிங்கிறது நமக்கு மிக தெளிவாக தெள்ள தெளிவாக இதை விளக்கத்தக்கதாக இருக்கிறதுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக ஆவணங்கள் அப்படிங்கிறது வெளியாக தொடங்கி இருக்கிறது. இதை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு, அதாவது இதை ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணி கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் அல்லது இங்கே இருக்கக்கூடிய இரண்டு நீதிபதிகள் அமர்வில் ஜி ஜெயச்சந்திரன் மற்றும் ஜஸ்டிஸ் அவருடைய ஃபெல்லோ ஜட்ஜி அவங்களுடைய பெஞ்சுக்கு இது போகுது அப்படின்னா அவங்கக்கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இங்கே ஏற்றணும், அது தீபத்தூண் தான் என்று ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொன்னது இருக்கு இல்லையா. முதல்ல ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அதை ஓவர் டர்ன் பண்ண முடியுமாங்கிறது இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜஸ்டிஸ் பவானி சுப்ராயன் அவர்கள் பென் டவுன் ஆத்தர் பண்ண அவங்களுக்கு சீனியர் ஜட்ஜ் ஃபெல்லோ ஜட்ஜும் இருந்தார், I think justice Kalyana Sundaram நினைக்கிறேன். அவங்க அமர்வு ரெண்டு நீதிபதிகள் கொடுத்தது அங்கே ஏற்றணும் மலை மேலேன்னு இவங்க கொண்டு போய் இதே சர்வே கல்லை காட்டிய போது கூடாது என்று சொல்லப்பட்ட தீர்ப்பு அப்படிங்கிறது பிரசிடென்ஸாக இருக்கிறது. ஸோ இரண்டு நீதிபதிகள் அவர் சொன்னதை ஒரு நீதிபதி எப்படி ஓவரைட் பண்ண முடியுங்கிறது டெக்னிக்கலான லீகல் கேள்வி. அதை தாண்டி அது தீபத்தூணே இல்லை என்பதற்கான ஆவணங்கள் இருக்கிறது. அதற்கு எதிரான அப்பீல்ங்கிறது ஜஸ்டிஸ் ஜி ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அமர்வில் டிவிஷன் பெஞ்சில் வரப்போகிறது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் ஜிஆர்எஸ் அவர்களுடைய அந்த ஜட்மெண்ட்டுடைய போர்ஷனுக்கு வரணும். நீங்கள் பாருங்கள், அதில் ஒரு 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 விளக்கம், ஒரு வியாக்கியானம் கொடுக்குறாங்க. Deepathoon at this spot would not have been put up for aesthetic value. இந்த மாதிரியான ஒரு மலையில் அந்த குறிப்பிட்ட இடத்தில் ஒரு தீபத்தூணை நிப்பாட்டுகிறார்கள் என்று சொன்னால் வெறுமனே பார்ப்பதற்கு அது வந்து ஒரு அப்ரி ஒரு வந்து கட்டிடக்கலையினுடைய சிறப்பம்சத்தில் இருக்கட்டும், ஒரு ஏஸ்தட்டிக் வேல்யூவாக அது இருக்கணுங்கிறதுக்காக செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஆர்னமெண்ட் கிடையாது, அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்டல் வேல்யூ இருக்கும். அதாவது கார்த்திகை தீபம் போன்ற நாட்கள் வரும் பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் போய் விளக்கு வைத்து அதை வந்து கொண்டாடுவதற்காகத்தானே ஒரு தீபத்தூணை அந்த இடத்தில் வடிவமைத்திருப்பார்கள் அப்படின்னு அவர் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு. அப்ப எதன் அடிப்படையில் இந்த முடிவுக்கு அவர் வந்தார்ங்கிற கேள்வி இருக்கு. On basis of which evidences, circumstantial எவிடன்சஸா archaeological எவிடன்சஸா என்கிற கேள்வியை ஜஸ்டிஸ் ஜிஆர்எஸ் அவர்கள் அங்கே இடத்துல trial judge in O S number four of nineteen twenty held that dargah cannot have any claim over the trees. அங்கே இருக்க மரங்களுக்கு உரிமை கொண்ட முடியாது. In any event a Deepathoon is what it is. அது வந்து கொடி மரமாக அங்கே இல்லை அப்படின்னும் போது அது தீபத்தூண் தான், விளக்கை நாம் ஏற்ற வேண்டியதுதான் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நகர்கிறார். The very அதே போல் இன்னொரு ஜட்மெண்ட், இன்னொரு portion, the very purpose of having erected Deepathoon is that lamp should be lit there. எதற்காக ஒரு தீபத்தூணை வடிவமைக்கிறார்கள்? விளக்கை ஏற்றத்தானே அப்படிங்கிறாரு. இப்போ அது தீபத்தூணை இல்லை என்பது எயிட்டீன் நைன்டி நைன் அதில் dated back to eighteen nought eight நைனுடைய trigonometrical சர்வேனுடைய ஆவணங்களின்படி இன்றைக்கு அரசு ஆவணமாக அவைலபிளாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் அதை தீபத்தூண் என்கிற கன்க்ளூஷனுக்கு வந்ததை இப்போ சேலஞ்ச் பண்ணுவதற்கான அவ நியூஸ் இருக்கிறது, அதற்கான ஆவணங்களும் பொதுவெளியில் இருக்கிறது. அரசினுடைய ஆவணங்களாக, அதாவது the Atlas of Madras Presidency எடுத்தாலும் சரி, அல்லது நீங்கள் கிரேட் ட்ரிகோனோமெட்ரிக்கல் சர்வே அதனுடைய ஆவணங்களை நோக்கி போனாலும் சரி, இதற்கு இப்போது இதை பிரதானமாக வைத்து இதை பேசிக் எவிடன்சஸாக வச்சு இதை ஒரு கிரவுண்டாக வச்சு அப்பீல் அப்படிங்கிறதுக்கு கொண்டு போவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் தமிழ்நாடு அரசு முன்பாக ஓப்பன் ஆகியிருக்கிறது. பட் இவ்வளவு எலாபரேஷனுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா இதில் நம்ம ரெண்டு விதமாக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு. எடுத்த எடுப்பில் அது தீபத்தூண்லங்கிற வாதத்துக்குள்ளே போனால் மெரிட்ஸ் ஆஃப் the கேசஸ்க்குள்ளே ஜிஆர்எஸ் அவர்களுடைய இந்த இதுக்குள்ளே போகிறதாக பார்க்கப்படும். ஆனால் அதுக்கு முன்பாக ஒரு தனி நீதிபதி இரண்டு பேர் கொடுத்த உத்தரவை எடுத்து ரிவர்ஸ் பண்ணுவதற்கு லீகலாக அவருக்கு எந்த விதமான ஸ்கோப்பும் இல்லை என்பதில் ஃபர்ஸ்ட் கண்டெஸ்ட் பண்ணி அதை எடுத்துக்கிட்டாலே இவர் கொடுத்ததனுடைய மெயின்டெனபிலிட்டி அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போகலாம். அதற்கு பிறகு இல்லை அதையும் தாண்டி பரவாயில்லன்னு ஒரு வேளை இரண்டு நீதிபதிகள் முடிவு பண்றாங்க அப்படின்னா அது இன்னும் பெரிய ஒரு லீகல் காம்ப்ளிகேஷனுக்குள்ள போய் நின்றோம். அதற்கு பிறகு நீங்க மெரிட்ஸ்குள்ள தீபத்துனா இல்லை எங்ககிட்ட ஏறத்தாழ இரநூத்தி பதினேழு ஆண்டு கால ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ், எவிடன்சஸ் இருக்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தி இதை கொண்டு போகணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமாக இந்த விவகாரத்தில் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்க்க வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் பல விஷயங்களை டிஃபெண்ட் பண்ணி அதனுடைய விஷயங்கள் வெளியில கொண்டு வருவது, இதனுடைய பேக்ரவுண்டில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு சங் பரிவாரினுடைய அந்த வெப்சைட்டில் அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்தியா முழுக்க எத்தனை தர்காக்கள், தமிழ்நாட்டில் எத்தனை அப்படின்னுட்டு. அதில் திருப்பரங்குன்றமும் இப்படி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து இன்றைக்கு பொதுவெளிக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இப்படியான விஷயங்கள் நல்ல வேலையாக பிரிட்டிஷ்காரங்க எவிடன்ஸ் பண்ணாங்க, டாக்குமெண்ட் பண்ணாங்கங்கிறது ஒன்று, அதை டிஜிட்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க இப்போ வந்தவங்கங்கிறது ரெண்டாவது ஒன்றாக இருப்பதனால் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் இதையும் தாண்டி இதை பொலிட்டிசைஸ் பண்ணுற இடத்துல தான் கிரவுண்டில் தான் நின்று பலரும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இது எப்படி பயணிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் இந்த அப்பீல் அப்படிங்கிறது still the avenues are open அப்படிங்கிறதும், அதை இதை ரிவர்ஸ் பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புகளோடும் போராட்டத்தை முன்னெடுக்கிறது தமிழ்நாடு அரசு என்பதாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸை வேறொரு காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.